அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து இது விளையாட்டுத்தனமாக இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலைங்க. இது வந்து உண்மையாலுமே ஒரு உதவக்கூடிய நோக்கத்தால் தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன். என்னால் ஆனால் ஒருத்தியினால் ஆன முயற்சி நான் அனைத்து முயற்சியும் போட்டிருக்கேன். சரிங்களா? நீங்கள் சப்போர்ட் பண்ணாமல் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் பதிவு பண்ணணும். பதிவு பண்ணால் மட்டும்தான் இங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு பண்ண முடியும். அப்புறம் ரெண்டாவது, இங்கே இருக்கிறவங்க நீங்கள் எந்த சப்போர்ட்டும் பண்ணுறதில்ல. ஒரு ஜூம் மீட்டிங் வாங்கினா வர்றதில்ல. உங்களுக்கு வந்து என்னென்னா, எல்லாமே பழத்தை உரித்து கையில் கொடுத்தா கூட சாப்பிட தெரியல. அதை மறுபடியும் உங்கள் வாயில் ஊட்டி விடணுன்னா அதெல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க, யாரும் பண்ண முடியாது, என்னாலையும் பண்ண முடியாது. சரிங்களா? நான் 501 ரூபா வாங்கி நான் பதிவு பண்ணுறேன். அந்த 501 ரூபா கூட நீங்கள் கட்டாமல் நீங்கள் பாட்டுக்கு சும்மா குரூப்பில் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் வேலையாகாது. அப்புறம் வந்து பதிவு செஞ்சவங்க தயவு செஞ்சு நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சேனலை வந்து அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய ஜாதகங்கள் நம்மளுக்குள்ளே வரும். இதை சொன்னாலே என்ன சொல்கிறீங்க? உன்னோட சுயலாபத்துக்காக என்னம்மா நான் இந்த 501 ரூபா வாங்கி கோட்டை கட்டுற மாதிரி. ஏங்க நீங்கள் வந்து இங்கே நான் வந்து 501 ரூபா கொடுத்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நினைக்கிறேன். இல்லை நான் இது பண்ணுவேன்னா நீங்கள் மற்றது கண்டிப்பாக நீங்கள் வந்து கொடுத்து தான் ஆகணும். இதை விட பல மடங்கு நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். 500 ரூபாயை விட நீங்கள் வந்து 100 மடங்கு கொடுத்து தான் உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை நீங்கள் அமைச்சிக்க முடியும். சரிங்களா? அதெல்லாம் வந்து என்னென்னா, என்றைக்குமே வந்து நம்ம நல்ல எண்ணத்தோடு இருந்தால் தான் மற்றவங்க என்ன செய்ய வராங்கங்கிற விஷயங்காவது புரியும். உங்களுக்கு நல்ல எண்ணங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக நான் செய்கிறது எல்லாமே தப்பாக தான் தெரியும். எங்கே வந்து போட்டாலும் கமெண்ட் போடுறது, கமெண்ட் போடுங்க, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. நீங்கள் கமெண்ட் போட்டு நான் இந்த போடுறதுக்கெல்லாம் நான் பயந்துட்டேன், நான் இதில் வர்றேன். நான் உண்மையான என்னை நம்பி பதிவு பண்ண அவங்களுக்கு நான் உதவி செஞ்சால் போதும். உங்களுக்கு வந்து என்னென்னா, நீங்கள் திருமண அமைப்பாளர்கள் வந்து எங்கிட்ட நீங்கள் வந்து உங்களை சமாதானப்படுத்த முடியாது. அதே மாதிரி சோம்பேறி பதிவாளர்களுக்கும் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் உண்மையாலுமே நீங்கள் உங்களுக்கு குழந்தைக்கு இது அமையலைன்னா நீங்கள் தான் எஃபெக்ட் எடுத்து போடணும். நானும் சொல்கிறேன், ப்ரோ கேரளா ஆப்பில் போய் போய் நீங்கள் போட்டு பார்த்துட்டு அந்த ஜாதகத்தை சொல்லுங்கள், பொருந்துனா நம்ம கூப்பிடலான்னு. அதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்புறம் இந்த லிங்க்கை வந்து நம்மளோட சமுதாயத்தில் நிறைய பேர்த்துக்கு ஃபார்வேர்ட் ஆனால் தான் நிறைய பேர் தெரிஞ்சுட்டு என்ன இப்படி ஒருத்தி இருக்கான்னு சொல்லி தெரிஞ்சுட்டு நிறைய வரும், வரும், கண்டிப்பாக வரும், வராமையெல்லாம் போகாது. கொஞ்சம் நாள் ஆகும், அவ்வளவுதான். நீங்கள் உதவி செஞ்சால் உடனுக்குடன் வரும். இன்னொரு ஒரு 6 மாதம் கழித்து வர்ற ஜாதகங்கள் நம்மளுக்கு நாளைக்கே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால் தயவு செஞ்சு நான் உரிமையோடு தான் உங்ககிட்ட கேட்குறேன், ஒரு சகோதரியை தான் கேட்குறேன். நீங்கள் அனைவருக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நீங்கள் 501 ரூபா கொடுத்தோன்னே தான் நான் நீங்கள் வந்து பொழைச்சிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சரியா? 501 ரூபா வாங்குற காரணம் என்னன்னு உங்களுக்கும் தெரியும். சரியா? நேரடியாக ஜாதகம் வரணுங்கிற ஒரு காரணத்துக்காக தான். அதனால் தயவு செஞ்சு இதில் எந்த வித லாப நோக்கம் இல்லை. நான் ஒரு சகோதரியாக கேட்குறேன். உங்கள் குழந்தைகளுக்கு விரைவில் திருமணம் நடக்கும்னு ஒரு ஆதங்கத்தில் கேட்குறேன். நீங்கள் லேட் பண்ண லேட் பண்ண இருக்கிறவங்க யாரோ ஒருத்தருக்கு இது நல்ல நல்ல வரனெல்லாம் நம்ம கைவிட்டு போயிடும். அதனால தயவு செஞ்சு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். என்னை பற்றி அதிகமாக நம்மளோட சமுதாயத்தில் விழிப்புணர்வு படுங்க. அடுத்த மாவட்டத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா, உங்களோட மாவட்டத்து ஜாதகம் எங்ககிட்ட இப்போ யூடியூப்பில் வரலைன்னா, உங்களோட மாவட்டத்திலேருந்து எனக்கு அதிகமாக கான்டாக்ட் வரலைன்னு அர்த்தங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எல்லா பக்கம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உதவ நான் தயாராக இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து முழு ஒத்துழைப்பு என்னுடைய சமுதாயம் கொடுக்கணும். இங்கே இலவசம் இலவசங்கிறது எதுவுமே இலவசம் கிடையாதுங்க. சரிங்களா? நீங்கள் 501 ரூபா வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் கொடுக்குறதுனால ஒன்றும் இல்லை. நீங்கள் வாங்க, கல்யாண பத்திரிக்கை வைங்க, நான் சாப்பிட்டு மொய் வச்சுட்டு போகிறேன். வாழ்க வளமுடன்.